நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்துல உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்துட்டு பயணம் மேற்கொண்டிருந்தார் சார். பாஜக அலுவலகம் திறப்பு விழா இருக்கட்டும், மகா சிவராத்திரி விழாவில் கலந்து கொண்டதா இருக்கட்டும், டெல்லிக்கு புறப்பட்டதை இங்க தமிழக அரசியல் குறித்து என்ன விவாதிக்க இருப்பாங்க சார் அவங்க?
ரொம்ப ரொம்ப அது என்ன சொல்றது, புதிரான கேள்வி கேட்டுட்டீங்க. இதுக்கு இந்த புதிருக்கு வந்து விடை கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. அமித்ஷா வந்து லாஸ்ட் டைமே சொல்லிட்டாரு, 2024 2021 நீங்கள் வந்து இப்படி தான் இருக்கணும், அவங்கள சேர்த்துக்கணும் அப்படின்னு தான் சொன்னார். 2024 நீங்கள் சேர்த்துக்கணும் அப்படின்னு தான் சொன்னார். எப்படியோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. மிட் நைட் வரைக்கும் 2 மணி வரைக்கும் மீட்டிங் நடத்திட்டு அதிகாலையில் ஃப்ளைட்டில் கிளம்பி போயிட்டார். நொந்து போயிட்டார் அமித்ஷா. உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அட்வைஸ் பண்ணி நொந்து போயிட்டார் எடப்பாடி பழனிசாமிக்கு. இன்னைக்கு செங்கோட்டையன், தங்கமணி அவங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க, வேலுமணி அங்கே இருக்கிறாங்க, இவர் அங்கே போயிருக்காரு. ப்ளஸ் அண்ணாமலை அண்ட் ஏன்னா பிஜேபியோட ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனா எல்லாருமே அங்கே இருக்காங்க. கண்டிப்பாக அரசியல் தான் பேசியிருப்பாங்களே தவிர வேறு எதையும் பேசியிருக்க முடியாது. இப்போது விஜயனுடைய உதயம் தான் ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக மாறி இருக்கு. விஜய் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னான்னா டிஎம்கே, அதாவது டிஎம்கே எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறதுக்கு 2 பேர் தான் இருப்பாங்க. ஒன்று பாரதிய ஜனதா கட்சி, சீமானுக்கு வந்து 8% சார், அதை விட்டுருங்க நீங்கள். சீமானுக்கு அந்த 8%, அந்த 8% பாக்கி இவங்க 2 பேரும் பிரிச்சுக்கோங்க. ஏடிஎம்கே அண்டு பாரதிய ஜனதா கட்சி தான் பிரிக்கும் அப்படின்னு இருந்தது. இப்போ விஜய் வேறே வந்து சேர்ந்துட்டாரு. இப்போ கள நிலவரம் இன்னும் ஜாஸ்தி குழப்பமாக போயிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு இப்போ டிஎம்கேனுடைய எதிர்ப்பு வாக்குகளை ஒருங்கிணைக்க வேணுமா வேண்டாமாங்கிறத பற்றி தான் கண்டிப்பாக பேச்சு நடந்திருக்கும். இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது அவங்க கண்டிப்பாக அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. எடப்பாடி ஏன் இவ்வளவு முரண்டு பிடிக்கிறார்? எடப்பாடி வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்காக தன்னுடைய பாயிண்ட்லேயே நிற்கிறாரு, ஏன் நிற்கிறாரு அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. பட் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் சார், அதாவது எடப்பாடி கிட்ட 2 விஷயம் இருக்குது. எடப்பாடியை பற்றி பேசும்போது 2 விஷயம் நம்ம பேசியாகணும். ஒன்று, அந்த கட்சியிலிருந்து பிரிஞ்சு போனவங்களெல்லாம் வந்து ஒன்று சேர்க்கிறது ஒன்று சார். ரெண்டாவது வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறது. இதில் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா 2 பேர் தான் இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து அமமுக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, யாரு, தினகரன்.
என்ன
ஆனாலும் அவர் வரமாட்டார். அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, எனக்கு பதவியே வேண்டாம், நான் வந்து 2026 தேர்தலில் போட்டியே இடலப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போதாவது ஓகே கூட்டணிக்கு வரலாம்னு சொல்லிட்டு நம்பலாமா வேண்டாமா? நம்பலை. ஓபிஎஸ் என்ன சொல்றாரு லேட்டஸ்டா, எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், நான் அப்படியே இணைஞ்சுக்கிறேன், கட்சி ஒன்றா இருந்தால் போதும்னு சொல்றாரு அவரு. அப்போவாவது அவரை இணைச்சிக்கணுமா வேண்டாமா? இங்கே பாருங்க, இந்த 10.5% கொடுத்தது பெரிய பிரச்சனையாக போச்சு. வன்னியர்கள் வாக்குகள்லாம் இதாயிடுச்சு ஒன்று. ரெண்டாவது, வன்னியர்களுக்கு நீங்கள் கொடுத்ததுனால வன்னியர்கள் அல்லாத சமுதாயம் எல்லாம் உங்களுக்கு வந்து எதிராக போயிடுச்சு. ஓபிஎஸ்ஸை வெளியே அனுப்பிச்சதுக்கு பிறகு என்னாச்சு, அந்த பக்கமாக முக்குலத்தோர் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் வந்து ஏடிஎம்கே இன்னைக்கு பாராளுமன்றத்தில் இவ்வளவு பின்னடைவு, 13 இடங்களில் பின்னடைவு, 7 இடங்களில் டெபாசிட் இல்லை. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான, அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆரம்பித்த இந்த கட்சி இந்த அளவுக்கு பலவீனப்பட்டு நம்ம பார்த்ததே கிடையாது. ஜானகி இருக்கும்போது வேற விஷயம், விஎன் ஜானகி இருக்கும்போது வேற விஷயம். அதுக்கப்புறமா ஜெயலலிதா ஜெயிச்சுட்டு வந்து அவங்களே விட்டுட்டு போயிட்டாங்க, எந்த மானியே வச்சுக்கோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எப்படி ஜெயலலிதா அதை கட்டி காத்தாங்க? 45% சார், இன்னைக்கு 20%க்கு வந்து நிற்குது. இன்னைக்கு வந்து தொண்டர்கள்லாம் கொதிப்படைஞ்சு போயிட்டு இருக்கிறாங்க. என்னடா நம்மளுடைய எதிர்காலம், இந்த கட்சியில் நம்ம இன்னும் தொடர்ந்து இருக்கணுமா, நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை எடப்பாடி பழனிசாமி கொடுப்பாராங்கிற அளவுக்கு அவங்க நொந்து போயிருக்கிறாங்க. நிறைய பேர் மறைமுகமாக விஜய் கட்சியில் சேர்ந்தாச்சு. ஒரு சிலர் அவங்களுக்கு வந்து டிஎம்கே கூட இந்த கான்ட்ராக்டர் அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதாவது ஒரு மினிஸ்டர் கான்ட்ராக்ட் எடுக்கிறாரு, எம்எல்ஏ கான்ட்ராக்ட் எடுக்கிறாரு, இல்லை ஒரு மாவட்ட செயலாளர் கான்ட்ராக்ட் எடுக்கிறாருன்னு சொன்னால் ஒரு சப் கான்ட்ராக்ட் ஒர்க் நம்மளுக்கு வரும். பெரிய கான்ட்ராக்டில் ஏய் அந்த கானால் கட்டுறது உனக்கு, இங்கே குழி வெட்டுறது உனக்கு அப்படின்னு போட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி பெனிஃபிட் பயனடைந்தவர்கள், அதாவது டிஎம்கே கான்ட்ராக்ட்ஸ்னால பயனடைந்தவர்களெல்லாம் டிஎம்கே கூட தான் போவாங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய கொள்கை, அந்த எம்ஜிஆர் சொன்னது, ஜெயலலிதா தீய சக்தின்னு சொன்னது, அந்த மாதிரியெல்லாம் ஒன்றுமே பார்க்க மாட்டாங்க. நம்மளுக்கு கே நேரு கூட இருந்தோம்னா 2 கான்ட்ராக்ட் கிடைக்கும்டா, அதுதான்டா எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம யோசிப்பான். அப்போது ஒரு பக்கம் நீங்கள் வந்து தெற்கு பாகத்தை முற்றிலும் இழந்துட்டீங்க, முற்றிலும் இழந்துட்டீங்க, அது உண்மை. உங்களுக்கு எஞ்சி இருக்கிறது வடக்கு, டெல்டா, அப்புறம் மத்திய தமிழ்நாடு, இந்த 3 தான். கொங்கு பகுதியில் அண்ணாமலை உள்ளே போயிட்டார். அண்ணாமலை உள்ளே போன பிறகு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், மக்கள் என்ன சொல்கிறாங்க, நிமிர்ந்த கவுண்டர் வேணுமா, தவழ்ந்த கவுண்டர் வேணுமா அப்படின்றாங்க. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ல போறாரு? எடப்பாடி பழனிசாமி என்ன ரொம்ப அப்படி இளைஞரா, இளைஞர் பாசறை, இளைஞர் இளம்பெண்கள் பாசறைன்னு ஒன்று ஆரம்பிச்சார். இதில் இப்போ வேலூரில் எவ்வளவு இளம்பெண்கள் வந்திருந்தாங்க சொல்லுங்கள், எவ்வளவு இளைஞர்கள் வந்திருந்தாங்க சொல்லுங்கள். அவரே வந்து ரொம்ப நொந்து போயிட்டு பேசிகிட்டு இருக்காரு. என்னடா நம்மள்ட்ட இளைஞர்கள் எப்படி சார் வருவாங்க உங்ககிட்ட? ஏன்னா எல்லாருமே 50 ப்ளஸ்ஸு, 50+ பீப்புள் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அதாவது ஜெயலலிதா காலத்தில் சேர்ந்தவங்க இன்னைக்கு 50+, எம்ஜிஆர் காலத்தில் சேர்ந்தவங்கெல்லாம் 60+, 70+, 1 2 80+, பொன்னையன் மாதிரி. வேற யாருமே வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இல்லை, அந்த அளவுக்கு பேச்சாளர்கள் இல்லை. நீங்கள் வந்து புது புது தலைவர்களை உருவாக்கலன்னு சொன்னோன்னா கட்சி ஆட்டோமேட்டிக்காக அழிஞ்சு போயிடும். அதைத்தான் நான் வந்து டிஎம்கே சொல்கிறேன். எந்த கட்சியுமே தோற்கப்பட முடியாத கட்சி அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் டிஎம்கே கிட்ட ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? இளைய தலைவர்கள் வந்து விட்டார்கள். அதாவது மூன்றாம் தலைமுறையினர் எல்லா பொசிஷன்லையும் வந்துட்டாங்க. உதயநிதி, டிஆர்பி ராஜா, இவர் கௌதம் சிகாமணி, இவர் கதிர் ஆனந்த், இது மாதிரி நிறைய பேர், ஈவன் தயாநிதி மாறன் கூட வச்சுக்கலாம் நீங்கள். நிறைய பேர் மூன்றாம் தலைமுறையினர் அந்த கட்சிக்குள்ளே வந்து கீ பொசிஷன்ஸில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் அவங்கள அடுத்த நடத்திட்டு போகும். ஆனால் டிஎம்கேல வந்து இந்த மாதிரி கீ பொசிஷனில் இருக்கிற மூன்றாம் தலைமுறையினர் வந்து உதயநிதிக்கு கட்டுப்படுவாங்களான்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அது வேற கேள்வி. கட்டுப்பட மாட்டாங்கன்னு நான் வந்து 2-3 மாதம் முன்னாலே பதிவு பண்ணிருக்கேன். அவங்களால தான் வந்து உதயநிதிக்கு ஒரு பெரிய சேலஞ்சு, போட்டி உருவாக போகிறது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி இதுக்கு ஒத்துக்கு வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு நடக்கும். செங்கோட்டையனோ அல்லது வேலுமணியோ தங்கமணியோ தனியாக போகிறதுங்கிற கொஸ்டின் வராது. ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு மேலும் அவங்க தனியாக போனாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய நம்பகத்தன்மை இல்லாமல் போயிடும். அதனால் எனக்கு என்ன தோன்றது, கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரெஷர் டெவலப் பண்ணி, அமித்ஷா வந்து ரொம்ப பயங்கரமான விஞ்ஞானி, அதாவது பயங்கரமாக மூளோபயோகம் பண்ணி சூழ்ச்சியெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் தான், சரி பண்ணக்கூடிய ஆள் தான். அவருடைய மைண்டில் என்ன ஓடிட்டு இருக்கும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கரைங்க, எறும்பு ஊற கல்லும் தேயும் சொல்லுவோம் இல்லையா, தோய்க்க தோய்க்க தோய்க்கிற கல்லே தேஞ்சு போகுது. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க, அவர் நம்ம வழிக்கு வருவாருங்கிற மாதிரி தான் அவருடைய வியூகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதைத்தான் அவங்க பேசியிருப்பாங்க.
இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய லோக்சபா தேர்தலுடைய அந்த மக்கள் தொகை ஏற்றவாறு வந்துட்டு சேஞ்சஸ் பண்றதா இருந்தாங்க சார், இடஒதுக்கீடுலாம் பத்தி. ஆனா இங்க தமிழகத்துல 39 இடத்துல வந்துட்டு மாற்றம் ஏற்பட இருப்பதாக வந்துட்டு பேசப்படுகிறார்கள். ஆனா நேற்றே வந்துட்டு அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டாங்க, இதுல மாற்றம் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
உங்களோட கருத்து என்ன சார்? மாற்றம் இருக்குமா சார்?
கண்டிப்பாக மாற்றம் இருக்காது. நான் இதுக்கு முன்னால் ஒரு 1.5-2 இயர்ஸ் பேக்கு இந்த டீலிமிட்டேஷன் மேட்டர் வந்த போது 1.5 இயர்ஸ் ஆகிட்டு இருக்கும், 18-20 மாதம் ஆகிட்டு இருக்கும். பல சேனல்களில் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. இங்கிலீஷ் சேனல்ஸில் மெயின்லி பேசிகிட்டு இருந்தாங்க. தமிழில் சில ஊடகங்கள் கூட, கோலாகலாசில் கூட இது மாதிரி ஒரு 2-3 வீடியோஸ் போட்டிருக்காரு அவர். நீங்கள் பாருங்கள் தெரியும் உங்களுக்கு. அதாவது உத்தரப்பிரதேசம், பீகாருக்கு வந்து கண்டிப்பாக அதிகமாகும். ஏன்னா அங்கே இருக்கிற மக்கள் தொகை பெருக்கம் அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இருக்கும். தமிழ்நாட்டில் என்ன கம்மியாக போயிருக்கு மக்கள் தொகை? இல்லையே. 2001 6 கோடி, இப்போ 8 கோடி ப்ளஸ், மேபி 8.5 கோடி 9 கோடி கூட வந்திருக்கலாம். அப்போது நேச்சுரலி உங்களுக்கு அதிகமாகத்தான் செய்யும். அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது மக்கள் தொகை மட்டுமே அடிப்படையாக நம்ம பார்த்தாலும் கூட இப்போ இருக்கிற 39ங்கிறது 42லேருந்து 44 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வேளை அவங்க வந்து வேற காரணிகளையும் கொண்டு வந்துட்டாங்க, வேற பேராமீட்டர்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அதாவது உங்களுடைய தனி மனித வள அடையாளங்கள், அதாவது உங்களுடைய education எவ்வளவு, நீங்கள் எந்த மாதிரி வீட்டில் இருக்கீங்க, வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கிறதா இல்லையா, கல்வித்தரம் உயர்ந்திருக்கிறதா இல்லையா, பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறதா இல்லையா, மக்களுக்கு அனைத்து வளங்களும் கிடைக்கின்றனவா, இதெல்லாத்தையும் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போது கூட உங்களுக்கு வந்து தமிழ்நாடுக்கு எந்த விதமான ஒரு குறைபாடும் ஏற்படாது. ஏன்னா மினிமம் 15 லட்சம் பேருக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் சார், அவ்வளோதான். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இந்த நம்பர் குறையறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதைத்தான் அமித்ஷா கேட்குறாரு, யார் உங்களுக்கு சொன்னது அப்படின்ட்டு. பாராளுமன்றத்திலேயே பிரதமர் வந்து பேசியிருக்கிறார், யாருக்கும் எந்த பயமும் ஏற்பட அவசியம் கிடையாது. இது வந்து இது அதாவது இந்த மாதிரி திங்கிங்கே அவங்களுக்கு இல்லை அப்படிங்கும்போது நீ இப்போ இதை ஆரம்பிக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? எனக்கு என்ன தோன்றது தெரியுமா? இவருக்கு வந்து இப்போ பல்வேறு சமாச்சாரங்களும் வந்து டிஎம்கேக்கு எகென்ஸ்டாக போய்கிட்டு இருக்கு. எக்கச்சக்கமான எதிர்ப்பு அலை கிளம்பியிருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி கண்ணா பின்னான்னு டெவலப் ஆகிட்டு இருக்கு. எப்படியாவது நம்ம வந்து ஏதாவது ஒரு மேட்டரை எடுத்து பெருசு பண்ணி நம்ம வந்து இந்த ஆன்டி இன்கம்பன்சியை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஹிந்தி திணிப்புன்னு ஆரம்பித்தாங்க, வாங்கி கட்டிக்கிட்டாங்க. Go back Stalin, go back Modi அப்படின்னாங்க. கெட் பேக் கெட் அவுட் மோடினாங்க. அது கெட் அவுட் ஸ்டாலினாக மாறி போச்சு. எல்லாத்துலேயுமே இவங்க வந்து இப்போ அசிங்கப்பட்டு அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. நேற்று கூட பாருங்கள், தலைவர் பேசும்போது அவர் சொல்கிறாரு, அது மாதிரி ஹிந்திங்கிற முகமூடியில் வந்து சமஸ்கிருதம் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னாரு.
சமஸ்கிருதம்.
அதே மாதிரி சமஸ்கிருதம் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும். சமஸ்கிருதம் எப்போவுமே இருக்கிறது தான். தமிழில் இல்லையா? தமிழில் எவ்வளவோ வார்த்தைகள் சமஸ்கிருதம் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. சமஸ்கிருத வார்த்தையை தான் உதய சூரியன்கிறது, உதய நிதிங்கிறது, கருணா நிதி அப்படிங்கிறது எல்லாமே சமஸ்கிருதம் தான். அவங்களுக்கு திராவிடம்ங்கிறது கூட சமஸ்கிருதம் தான் சார். அது வந்து நிலப்பரப்பாக இருக்கலாம், ஆனாலும் திராவிடங்கிறது சமஸ்கிருதம் தான். அது மாதிரி எவ்வளவோ சமஸ்கிருதம் வந்து மருவி போயிருக்கு, தமிழில் வந்து ஒன்றி போயிருக்கு, பிரிக்க முடியாத அளவுக்கு ஒன்றி போயிருக்கு. அப்படி இருக்கும்போது ஹிந்தி பின்னால் தான் சமஸ்கிருதம் இருக்குன்னு சொன்னால் தமிழுக்கு பின்னால் சமஸ்கிருதம் இல்லையா? ஆனால் அதே சமஸ்கிருதத்தை தானே நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். உற்சாகம் அப்படிங்கிறோம். அதனால் நான் எவ்வளவோ தமிழ் சொற்கள் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 2000 சொற்கள் நம்ம புழங்குற சொற்கள், புழக்கத்தில் இருக்கும் சொற்கள்லேயே வந்து சமஸ்கிருதம் இருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழ் அது ஹிந்தியில் மூலமாக தான் வரணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அதனால் எனக்கு என்ன தோன்றது, இவங்க வந்து அதாவது அந்த பழைய ஆயுதங்கள்லாம் முனை மழுங்கப்பட்டு விட்டன. அதாவது நீங்கள் வந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேர்கிறது அப்படிங்கிறது, மாநில சுயாட்சிங்கிறது ஒழிச்சு கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வரிகுடா இயக்கம் அப்படின்னு அவர் சொன்னாரா இல்லையா? ஒரு முதல்வர் அது மாதிரி பேசலாமா? ஆராஜா பேசினா நான் ஒத்துக்கிறேன். எங்களை வந்து பிரிவினை கேட்க வைக்காதீர்கள், தூண்டாதீர்கள்னு சொன்னார்னா நம்ம அது ஓகேன்னு விட்டுறலாம். சேகர் பாபு சொன்னால் கூட நம்ம வந்து ஓகேன்னு விட்டுறலாம். எங்களை பழைய டிஎம்கே காரங்களாக மாற்றிடாதீங்க, நாங்கள் பொங்கினோம்னா அவங்களால தாங்க முடியாதுங்கிற மாதிரிலாம் எச்சரிக்கைலாம் விடுப்பார் இல்லையா? அதெல்லாம் ஓரளவுக்கு ஒத்துக்கலாம். ஆனால் ஒரு துணை முதல்வரோ இல்லைன்னா ஒரு முதல்வரோ இந்த அளவுக்கு அவங்க பேசுறதுங்கிறது கண்ணா பின்னான்னு வாங்கி கட்டிக்கிட்டாங்க. வரிகுடா இயக்கம்னு அவங்க சொன்னதுக்கு உடனேயே உங்களுக்கு வந்து உளவுத்துறையிலேருந்து ரிப்போர்ட் வந்திருக்கும், அமித்ஷாட்டேருந்து ஏதாவது இதாகிட்டு இருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து, அட்வொகேட் சைட்லேருந்து, அதாவது இவங்களுடைய லீகல் ஃப்ராட்டர்னிட்டி சைட்லேருந்து, அதுக்கப்புறமா இங்கேயே தமிழ்நாட்டிலேயே வந்து நிறையா அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிருப்பாங்க. அதனால தான் புதுசு புதுசாக ஏதாவது உருட்டு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுனால இது ஒரு புது உருட்டு, இது போட்டு விடலாம் அப்படின்னு போட்டுருக்காங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. இதுவும் பாருங்கள், 5ஆம் தேதி கூட்டம், 5ஆம் தேதி 3ஆம் தேதி கூட்டம் இருக்குது. அது கூட்டம் முடிஞ்ச பிறகு அது அப்படியே கடப்பில் போட்டுருவாங்க.
தொடர்ந்து இணைந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
Thank you.